ஆலங்குடி அருகே உள்ள நெம்மகோட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேரோட்ட திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வான வேடிக்கை முழங்க விண்ணதிர அரோகரா கோஷமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள நெம்மகோட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவில் உள்ளது. இப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற இத்திருக்கோவிலாகவும் விளங்குகிறது. இந்த கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 14ஆம் தேதி காப்பு கட்டுதல் வெகு விமரிசையாக தொடங்கியது. இந்த கோவிலில் சித்திரை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். மழை வேண்டியும் அக்கிராமத்தில் வேளாண்மை செழிக்கவும் ஆண்டுதோறும் நடத்தப்படும் இந்த திருவிழா பகுதியில் விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. மா, பலா, வாழை என முக்கனிகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமி வீற்றிருக்க தேரை நூற்றுக்கணக்கான மக்கள் வான வேடிக்கை முழங்க விண்ணதிர அரோகரா கோஷமிட்டு இழுத்துச் சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் கோவிலைச் சுற்றி 4 வீதிகளிலும் வலம் வந்து பின்னர் நிலை நின்றது.
அருமையாக பறக்க விட்டுக் கொண்டிருக்கும். சிறப்பாக வண்ண வண்ண பேப்பர்களை அருமையாக பறக்க விட்டுக் கொண்டிருக்கும். தேர் போற பாதையில வாகனங்களை யாரும் நிறுத்த வேண்டாம். பக்தர்கள் அன்பான வேண்டுகோள். அப்படியே போட்டும், அழகா போகுது. அப்படியே போட்டும், அப்படியே பையன் ஓட்டும். நம்ம சித்தி விநாயகர் பெருமானுக்கு, நம்ம சித்தி விநாயகருக்கு, நம்ம சித்தி விநாயகருக்கு. நேரா அந்த வெள்ளை கொண்ட வண்டி போயிட்டு இருக்குங்க. நேரா தலை பார்த்து போயிட்டு இருக்கு. நேரா போயிட்டு இருக்கு. அப்படியே அழகா போகுது. அப்படியே போட்டோம். பக்தர்கள் பொறுமையா அப்படியே போயிட்டே இருங்க. பொறுமையா போயிட்டே இருக்கட்டும். ரொம்ப வேகம் வேண்டாம். அழகா போயிட்டு இருக்கு. கரெக்டா வரட்டும், அப்படியே வரட்டும். இருக்கலாம். அப்படியே பொறுமையா போட்டோம், பொறுமையா போட்டோம், அப்படியே பொறுமையா போட்டோம், அப்படியே பொறுமை பொறுமையா அழகா போயிட்டு இருக்கு. அப்படியே போகட்டும்.
சூப்பர் சூப்பர், கரெக்டா வருது, கரெக்டா வருது, அருமையா வருது. அட பொறுமையா, கொஞ்சம் பொறுமை பொறுமை பொறுமை. யார் ரோடு அக்யூட்டா இருக்கு, கரெக்டா போகணும். அப்படியே போகட்டும், அப்படியே போகட்டும், அப்படியே போகட்டும், அப்படியே இருங்க, இருங்க, போட்டு. பக்தர்கள் வேமா நல்ல சந்தோஷமா இருங்க. நம்ம சித்தி விநாயகருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இல்ல இல்ல, சொல்லுங்க. போட்டு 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 போட்டு, அப்படியே அழகா போயிட்டு இருக்கு. ஆடி ஒரு அழகு, ஒரு தனி அழகு தாண்டா. அடடா, அருமை அருமை, சூப்பரா வருது. அப்படியே வரட்டும், அப்படியே வரட்டும், அப்படியே வரட்டும். அருமையா போகுது. போட்டு போட்டு, நிக்காத, போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.